ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திங்களில் ஒரு நிச்சயமாக ஒரு திருப்பம் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. சாயப்பா, நாளைய விடியலின் போதாவது எனக்கு நல்ல செய்தி வர வேண்டும் என்று நம்பிக்கையோடு என்னிடம் வேண்டுதலை வைத்திருக்கிறாய். இதோ உனக்கான காலமும் நேரமும் இதோ வந்துவிட்டது என் செல்லமே. உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிட்டது. உனது நீண்ட நாள் துயரமும் தீரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பி விட்டேன். தைரியமாக இரு. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே நான் சொல்வதை கேட்டு? உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. நல்ல நல்ல வாய்ப்புகளை உனக்கு தரப்போகிறேன். அதை நழுவ விடாதே. ஆம் சொல்லவே என் செல்ல பிள்ளை, நீ உண்மையுடனும் உயர்வான குறிக்கோள்களுடனும் ஊக்கத்துடனும் செயலாற்றும் உனக்கு நன்மைகளும் அதிசயங்களும் நடக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, உன்னை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன். அதை நீ நல்லதொரு விதத்தில் உணர்ந்திருப்பாய் என்று நம்புகிறேன். ஏனென்றால் உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது என் செல்லமே. உன் பொறுமை என்றும் வீண் போகாது. அனைத்தும் பல மடங்கு நன்மைகளுடனும் உன் வாழ்க்கைக்கு அற்புதமாக அது மாறிக்கொண்டிருக்கிறது. முடியாது முடியாது என்ற சொல் இனி உன் அகராதியிலேயே இல்லை. அனைத்தையும் உன் சாயப்பா சாத்தியமாக்கப் போகிறேன், நடத்தி காட்டப் போகிறேன். எல்லா விதமான நன்மைகளும் உன்னை சூழும்படி செய்யப் போகிறேன். உன்னை ஒருபோதும் நான் ஏமாற்ற மாட்டேன். என்னை நம்பி காத்திருக்கும் என் செல்ல குழந்தை நீ. அற்புதத்தை சிறிது நேரத்திலே நடத்தி விடுவேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உன் மனமானது மிகவும் சந்தோஷப்படப் போகிறாய். அந்த தருணத்தில் இந்த சாயப்பாவுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? அதற்கு நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள். ஓம் சாய்ராம் என்று இரவு தூங்குவதற்கு முன் ஒரு ஐந்து முறை அல்லது உனக்கு தூக்கம் வரும் வரை அதை சொல்லிக்கொண்டே இரு. நாளைய விடியலில் உனக்கு நல்லதொரு செய்தி காத்திருக்கிறது. அந்த மகிழ்வான செய்தியை கேட்ட பிறகு உனக்கான கவலைகளை மறந்து நிச்சயமாக நிம்மதி அடைவாய். ஏனென்றால் உன் கவலைகளுக்கு மருந்தாக உன்னோடு நான் என்றும் இருப்பேன் இருக்கிறேன் அல்லவா? அற்புதங்களால் உன்னை உயர்த்தப் போகிறேன். இனி நீ எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமே பெறப்போகிறாய்.
இனி நீ எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமே பெறப்போகிறாய். பட்டை தீட்டிய வைரம் போல் ஜொலிக்கப் போகிறாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து வியக்கப் போகிறார்கள். அதே நேரத்தில் எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது என் செல்லமே. நல்லதொரு மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய், சந்தோஷப்படப் போகிறாய். கவலை இல்லாமல் உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நட. அப்படி நடந்தாலே நீ எதிர்பார்க்காத மிகப்பெரிய உதவியை பெற உள்ளாய். கிடைக்கப் போவதை யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது தானே. உன் முயற்சிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நான் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன் ஆரோக்கிய குறைபாடுகளை தீர்த்து வைப்பேன். உடல் உறுப்புகளை தெம்பாக்குவேன். பண உதவியும் பொருள் உதவியும் என்னால் உனக்கு கிடைக்கப் பெறுவாய். வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய ஒரு வழியும் இல்லாதது போல் புலப்படாதது போல் உணர்கிறாய் அல்லவா? கடந்த காலம் பற்றியே கவலையோ எதிர்காலம் பற்றிய பயமோ நிகழ்காலத்திற்கு தேவையான கவனத்தை சிதறி சிதறடித்துவிடும். ஆகவே நிகழ்காலத்தை சரிவர கொண்டு செல்ல உன் மனமானது கவலைப்படாமல் உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியான மனம் எளிதில் பாதிக்கப்படாது. உன் உறுதியற்ற மனம் எந்த ஒரு காரியத்தையும் முழுமையான ஈடுபாட்டுடன் செய்யவிடாது. பயனற்ற சிந்தனையை விட்டுவிடு. உனக்கான உதவி செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இப்போது உன் மனம் இருக்கும் இருக்கும் சந்தோஷம் மறைந்து விடுமோ என்று சில நேரத்தில் யோசனை செய்கிறாய். நிச்சயமாக அப்படி யோசனையே செய்ய வேண்டாம். உன் மனதில் இருக்கும் சந்தோஷங்கள் எல்லாம் உன்னிடத்தில் நிலைத்திருக்கும். இனி உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இந்த சாயப்பாவிடம் நீண்ட நாட்களாக வேண்டியதை கொடுத்து உன்னை மகிழ்ச்சி மனமகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். மனம் போல் வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் மன கஷ்டங்கள் உன் பண கஷ்டங்கள் தீர்க்க வேண்டியது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. உன் கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேறும் நிச்சயமாக. உன்னால் எதையும் சாதிக்க முடியும். யாராவது ஒருவர் என் ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்யப் போகிறார். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறேன். ஆம் செல்லமே, வறண்டு போன உன் வாழ்க்கை எப்படி செழிக்கப் போகிறது என்பதை மட்டும் பார். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று கூறினால் அதை கண்டும் காணாமலும் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைத்தவனே நான் தானே. அதை நல்லதாகவும் வெற்றியாகவும் மாற்றி அமைப்பேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். அதுதான் வாழ்க்கை. நீதான் இரவில் சந்திரனாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து வீட்டிற்கு ஒளியை அமைக்க வேண்டும்.
ஆகவே உன் சந்தோஷத்தில் மனதில் சந்தோஷம் மட்டும்தான் நிலைத்திருக்க வேண்டும். கவலையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். ஆகவே நீ எப்பொழுதும் தர்மத்தின் வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. தர்மத்தின் வழி என்பது அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதையே தான் சொல்லும், அதையே தான் செய்யும். இதை நீ பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்று விடு. உன் கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்து விட்டு நீ எதை தேடுகிறாயோ அதை நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எதை கே நினைக்கிறாயோ அதுவும் நிச்சயமாக நடக்கப் போகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய் என் செல்லமே. நீ சிரித்த நாட்களை திரும்ப பெறப்போகிறாய். நீ சற்றும் எதிர்பாராத அற்புதத்தை நாளைய பொழுது உனக்கு நான் நிகழ்த்தத்தான் போகிறேன். உனக்கு உரியவரோடு இணையப் போகிறாய். இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை காண்பாய். உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர்ணயித்து விட்டேன். இதோ உன் விருப்பப்படியே நிச்சயமாக நாளை எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நாளை நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய் என் செல்லமே. எல்லா சூழ்நிலைகளிலும் மாறி உனக்கே எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. ராஜ கம்பீரமாக ராஜ யோகத்தில் மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். நினைத்த வாழ்வும் நிறைந்த செல்வமும் பெற்று உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி வாழப்போகிறாய். இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப்போகிறாய். விரைவில் ஒரு மங்கள நிகழ்வு உன் வீட்டில் நடைபெறும். உன் பொக்கிஷமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு சாதகமாகவே எல்லாம் திரும்பும். நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நீ பெற உன் விதியை உன் சாயப்பா சரி செய்து விட்டேன். நம்பிக்கையோடு நான் கேட் நான் சொன்னதையெல்லாம் கேட்டு விட்டாயல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.